நான் என்னுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பல தேர்தல்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கேன். பல தலைவர்களுக்கு, கழகத்துடைய திமுகவுடைய தலைவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு இந்த இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பொன்னாள். ஏன்னா என்னுடைய அண்ணன் என்னுடைய அண்ணன் சமூக நீதி போராளி, நம்முடைய கலைஞருடைய அன்பு தம்பி, சமூக நீதி போராளி அண்ணன் திருமா அவர்களுக்கு முத முதலா நான் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கேன்னா இந்த நாளை என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளா நான் கருதுகிறேன். அதை நீங்க உறுதி செய்யணும். குறைந்தது மூன்று லட்சம் வாக்குகள் அண்ணனை எதிர்த்து யார் போட்டி போட்டாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, டெபாசிட் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய தேர்தல் பணியை அமைத்துக் கொள்ள வேண்டும். பத்து வருஷம் ஒரு மனுஷன் பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு. பத்து வருஷம் ஒருத்தர் இந்தியாவை ஆண்டாரு. எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திருக்காரா? என்னைக்காவது வந்தாரா? இப்ப பத்து நாளா வந்து சுத்திட்டு இருக்காரு. ஏன்? தேர்தல் தேர்தல் பயம். பத்து நாளா இங்க தான் சுத்திட்டு இருக்காரு. நான் அவருக்கு சவால் விட்டேன், பத்து நாள் இல்ல, நீங்க அடுத்த ஒரு மாசம் வந்து இங்கேயே தங்குங்க, உங்களால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது. நான் சவால் விடுறேன். என்கிட்ட சொன்னாங்க என்கிட்ட சொன்னாங்க ஒரு ஒரு இருபது நாள் முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றிய பிரதமர் ராமநாதபுரம் தொகுதியில தான் நிக்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். நான் சொன்னேன், என் முதல் பிரச்சார கூட்டமே ராமநாதபுரத்துல தான் பார்த்துடலாம் அப்படின்னு. கடைசியில் அவர் இங்க போட்டி போடலை, பயந்துட்டு ஓடி போயிட்டாரு. மீண்டும் வராரு, வருவார். தேர்தல் முடியிற வரைக்கும் நம்மளை எவ்வளோலாம் பயமுத்தி பார்க்கணுமோ, நம்மளை எவ்வளோலாம் வடை சுடணுமோ அவ்வளவு வடையும் சுடுவார். ஆனா அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டார், அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டார். நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒன்று தான். திரு ஒன்றிய பிரதமர் அவர்களை இனிமே அவரோட பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு நாம ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம், சரியா? ம் இதுதான் இதுதான் அந்த செல்ல பேர். தெரியுதாமா? என்னம்மா அது? இருபத்தொன்பது பைசா. இனிமே அவர் பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன். இனிமே திரு ஒன்றிய பிரதமரோட பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. அதுக்கு ஏன் நான் காரணம் சொல்றேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், ஒரு ரூபா கட்டுறோம், பல பல ரூபாய் கட்டுறோம். நம்ம ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி அவர் எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தொன்பது பைசா. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்கா? ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று உயிரிழந்தாங்க.
கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னாரு, புதிய இந்தியா பிறக்க போகுதுன்னாரு. யாராவது பாத்தீங்களா? புதுசா பிறந்த அந்த புதிய இந்தியா எங்கேயாவது பாத்தீங்களா? சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி தென் தமிழகத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை பெஞ்சது. மிக்ஜாம் புயல் ஞாபகம் இருக்கா? நான்லாம் பத்து நாள் தூத்துக்குடி, திருநெல்வேலியில போய் தங்கியிருந்தேன். முதலமைச்சர் களத்தில் நின்னாரு. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அமைச்சர்களும் களத்தில் நின்று மக்கள் பணி ஆற்றினோம். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் மக்கள் பணி ஆற்றினோம். திரு மோடி வந்து பார்த்தாரா? நம்முடைய தலைவர் அவர்கள் ஆனா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதை முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஒவ்வொருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன்னாரு. பதினஞ்சு காசாவது போட்டாரா? ம் முப்பத்தி நாலாயிரம் கோடி கேட்டோமா, இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. இப்படி நம்முடைய கல்வி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை மிகச்சிறந்த உதாரணம் நீட் தேர்வு. ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வு இந்தியாக்குள்ள வந்துருச்சுமா, அறிமுகப்படுத்திட்டாங்க. ஆனா கலைஞர் அவர்கள், அப்ப காங்கிரஸ் ஆட்சி தான், நம்ம கூட்டணி தான் இருந்தோம், இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனா கலைஞர் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வேறான்னாரு. நாங்க இங்க கொடுக்குற கல்வி தரம் சிறந்த கல்வி தரம், பன்னெண்டாம் வகுப்புல வாங்குற மதிப்பெண் போதும், அதை வச்சு நாங்க கவுன்சிலிங் முறையில நாங்க படிக்க வைக்கிறோம். ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்களிலிருந்து படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல. ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோமா? இதற்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லணுமா வேணாமா? இதற்கெல்லாம் கூட நின்ன பத்து வருஷம் கூட்டணியை நின்று பேர்ல கூட நின்று நம்ம தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் பறி கொடுத்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பதில் சொல்ல வேண்டுமா வேணாமா? அந்த பதில் சொல்ல வேண்டிய நேரம் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. செஞ்சிருவீங்களா? ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள். சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி நாற்பது தொகுதிகளில் முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். நம்முடைய கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு இதை விட சிறப்பான பரிசை அந்த நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு டாக்டர் கலைஞருடைய காலடியில வைக்கிறது தான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு விடியல் ஆட்சியை தந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் துரத்தி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விடியல் ஆட்சியை தரப்போறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்க யாரை முடிவு பண்றீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்யறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமர் அப்படின்னு அந்த நிலைமையை உருவாக்கணும்னா நீங்க அடுத்த அத்தனை பேரும் அடுத்த பத்தொன்பது நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த ஒரு ஒரு வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, நீ நான் என்னோட பொறுப்பு, நான் இவரை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து பானை சின்னத்துல அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்களிக்க வைக்க போறேன்ற அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா?
எப்பவுமே ஒரு ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும், சரியா? நான் வெறும் ட்ரெய்லர் தான், நான் வெறும் ட்ரெய்லர் தான். பட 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 படன்னு பேசிட்டு போயிடுவேன். ஆனால் நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதுல்ல, உள் வாங்கிக்கிட்டீங்கல்ல? அடுத்து ஆறாம் தேதி மெயின் பிக்சர், கழக தலைவர் வராரு, உங்களை எல்லாம் சந்திப்பார், Chidambaramத்தில் சந்திப்பார், அவருடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார். நீங்க அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா அடுத்த பத்தொன்பது நாள் நீங்க இங்க இருந்து ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை மூன்று லட்சம் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் திரு திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னத்தை பார்த்து நீங்க போடுங்கம்மா ஓட்டு. பானை சின்னத்தை பார்த்து நீங்க போடுங்கம்மா ஓட்டு.